அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் முப்பத்து ஐந்து. கண் முன்னால் அமர்ந்திருந்த முகுந்தனை மூக்கு முட்ட முறைத்துக் கொண்டிருந்தாள் கன்யா. அவனோ எங்கே நிமிர்ந்து பார்த்தால் கண்ணாலே பொசுக்கி விடுவாளோ என்று பயந்தவனாக தலையை கவிழ்த்தியபடி அருகில் இருந்த ஜஸ்டிஸ் கந்தவேல் அவரின் வார்த்தைகளை கேட்டு தலையாட்டிக் கொண்டிருந்தான். நிமிர்றானா பாரு, தனியா கிடைக்கட்டும் மவனே, இன்னைக்கு சட்னி தான் என்று மனதுக்குள் அவனை அர்ச்சித்துக் கொண்டிருந்தவள் கந்தவேலின் வார்த்தைகளை கவனிக்க தவறினாள். அவர் அவள் பதிலளிக்காதது கண்டு, நான் சொல்றது சரிதானா கன்யா என்று அவள் பதிலுக்காக காத்திருக்க திரு திருவென்று விழித்தவள், சாரி சார், நீங்க சொன்னதை கவனிக்கல, தப்பா நினைக்காம மறுபடியும் சொல்றீங்களா என்று தான் தவறு செய்து விட்டதை மறைக்காமல் மன்னிப்போடு கேட்டுக்கொண்டாள். அவரும் மெல்லிய சிரிப்புடன், ரொம்ப பயந்துட்டியோ? இப்பவும் கவனம் இங்கே இல்லையா? அதான் முகுந்தன் நல்லபடியா திரும்பி வந்துட்டானே, இன்னும் ஏன் படபடப்பா இருக்க என்றதும், என்ன சார் பண்றது, தெரியாதனமா இந்த கிறுக்கனை காதலிச்சிட்டேன் என்றாள் வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன். பார்வை என்னமோ முகுந்தன் மீது கோபமாய் படிந்திருந்தது. கந்தவேல் வாய்விட்டு நகைத்தவர், சரியான ஜோடிதான், நான் கிளம்புறேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா அடிச்சுக்கோங்க என்று முகுந்தனின் முதுகில் தட்டி கொடுத்தவர், என்ஜாய் my boy என்று சொல்லிவிட்டு கிளம்பினார். அவர் முகுந்தனின் வீட்டை தாண்டும் வரை பொறுமை காத்தவள் பக்கத்தில் கிடந்த முகுந்தனின் லத்தியை எடுத்து அவனை நிறுத்தாமல் அடிக்க ஆரம்பிக்க குதித்து கொண்டே அவளது அடிகளிலிருந்து தப்பித்தவன், சொல்றது கேளு பாபு, என்னை ஏன் இப்படி அடிக்கிற? நானே அடியெல்லாம் வாங்கி இப்பதான் திரும்பி வந்திருக்கேன் என்று பாவமாக முகத்தை வைத்து கூறினான். என்னடா சிம்பத்தி கிரியேட் பண்றியா? ஒழுங்கு மரியாதையா நில்லு. நீயா அடி வாங்கிட்டேன்னா விட்டுருவேன், இல்ல மகனே லைஃப் லாங் என்கிட்ட அடி வாங்குவ என்று மேலும் லத்தியை உயர்த்த, இதெல்லாம் அநியாயம், ஆம்பளை பொம்பளை அடிச்சா மட்டும் டொமஸ்டிக் வயலன்ஸ், நீங்க அடிச்சா ஒண்ணும் இல்லையா? இரு நானும் உன் மேல கேஸ் கொடுக்கறேன் என்று குதித்து குதித்து கட்டிலில் ஏறிவிட்டான். ஓஹோ, ஏன் மேல கேஸ் கொடுப்பியா? குடு குடு, நல்லா குடு, என் கேஸ்ல நானே வாதாடிக்கிறேன், ஆனா இன்னைக்கு உன்னை அடிக்காம விடுறதில்ல என்று அவனை அடிக்க அவள் கட்டிலில் ஏற அவள் மேல் சரிந்தபடி படுக்கையில் விழுந்தவன் லாவமாக அவள் கையில் இருந்த லத்தியை தட்டிவிட்டான். அது இல்லனா உன்னை அடிக்க முடியாதா என்று அவன் மேல் ஏறி அமர்ந்து சரமாரியாக தோளில் குத்த ஆரம்பித்தாள்.
ஏய் வலிக்குதுடி, நிஜமா வலிக்குதுடி, விடு என்று கத்துவது போல ஆரம்பித்தவன் கெஞ்சுதலாக்கி பின் கொஞ்சலோடு அவளை தன்னுடன் இறுக்கிக் கொண்டான். அதுவரை பிடிவாதமாக கோபத்துடன் அவனை அடித்தவள் அவன் மார்பில் முட்டி விசும்ப ஆரம்பித்தாள். அறிவே இல்லையா உனக்கு? ஏதாவது ஆகியிருந்தா நான் என்ன பண்றது என்று அவன் சட்டையை தோளின் இருபுறமும் பற்றி உலுக்கிக் கொண்டே கண்ணீர் விட ஆரம்பித்தாள். அதான் ஒன்னும் இல்லையே, வந்துட்டல்ல, இன்னியே அழுற பாப்பு, பிளீஸ், நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கு என்று அவளை அணைத்து நெற்றியில் முத்தம் பதித்தான். ஐயா கண்ணு அங்கிள் ஃபோன் பண்ணி நீ வரலன்னு சொன்னதும் நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா? நானும் தெரிஞ்ச இடத்தெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு கடைசியில என் ஃப்ரெண்டு சென்னை கிரேட்டர் ஆபரேஷன்ல வேலை செய்யறான். அவன்கிட்ட உன் வண்டி நம்பரை கொடுத்து நீ போனதை கண்டுபிடிக்க நினைச்சா அவன் என்கிட்ட உன்னை யாரோ நாலு பேர் அடிச்சு கார்ல தூக்கிட்டு போறாங்கன்னு சொன்னான். அந்த கார் போற ரூட்டை ஃபாலோ பண்ண சொல்லிட்டு அவசரமா கந்தவேல் சாருக்கு ஃபோன் பண்ணுனா அவரு சிரிக்கிறாரு. எனக்கு எப்படி இருந்திருக்கும் என்று அவன் நெஞ்சில் ஓங்கி அறைந்தவளை கண்டு சிரித்தான். அவளை தன் மீதிருந்து எழுப்பி அருகில் அமர்த்தி கொண்டு அவள் கைகளை பிடித்தபடி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணும்போதே உன்னை கடத்திட்டானுங்க. அப்பவே நம்ம கல்யாணத்துக்குள்ள இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு என்று அவள் நாடியை தொட்டு நிமிர்த்தி அவள் கண்களை பார்த்தபடி கூறினான். நீ என்னமோ பண்ணி தொலை, அதை என்கிட்ட சொல்லிட்டு செய்யறதுக்கு உனக்கு என்ன கேடு? நான் என்ன சின்ன புள்ள மாதிரி உன் காலை புடிச்சிட்டு போகாத மாமுன்னு அழப்போறனா என்று கோபத்துடன் முறைத்தவளை கண்டு சிரிப்புதான் வந்தது முகுந்தனுக்கு. நீ அப்படியெல்லாம் பண்ண மாட்ட, ஆனா நான் வர்ற வரைக்கும் நீ தவிப்போட இருப்பியே, எனக்கு அதை நினைச்சுக்கிட்டு அங்க வேலை ஓடாது, அதான் சொல்லாம செஞ்சேன் என்றான். ஆமா, ஏதோ சம்பவம் பண்ண சம்பவம் பண்ணன்னு சொல்ற, என்னன்னு சொல்ல மாட்டேன்ற என்று கிண்டலாக கேட்டவளிடம் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொன்றாக கூற ஆரம்பித்தான். உன்னை கஜா கடத்தினதுல தினேஷோட பங்கு இருக்குன்னு எப்ப தெரிஞ்சதோ அப்பவே நான் உஷாராயிட்டேன். அவனுக்கு என் மேல ஏதோ பகை, அத இந்த மாதிரி ஆட்களோட சேர்ந்து தீர்த்துக்க பாக்குறான். இது புரிஞ்சதுனால நான் அவனை எனக்கு நம்பகமான ஆட்களை வச்சு ஷேடோ பண்ண ஆரம்பிச்சேன். அப்பதான் அவன் கஜா கூட மட்டும் இல்ல, எம்எல்ஏ கூடவும் கூட்டு வச்சிட்டு இருக்கிறது தெரிஞ்சது. ஆக எதிரியெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சு. இனிமே பெருசா குழி தோண்டி என்னை போட்டு மூட பிளான் போட போறாங்கன்னு தெரிஞ்சதும் நான் நேரா கந்தவேல் சார் கிட்ட தான் போனேன். விஷயத்த முழுசா சொல்லிட்டு, எனக்கு கன்யா கூட நிம்மதியா வாழணும் சார், எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டேன்.
அவரும் நாலு அதிகாரிகளை வச்சு விஷயம் முழுசையும் சொன்னாரு. அவங்களும் நேர்மையானவங்க தான், அதனால எனக்கு உதவி செய்யறதுல பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் எதையும் ஃப்ரேம் பண்ணி அவங்கள மாட்டி வைக்கிறது எல்லாம் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நான் தான் அவங்கள கொஞ்சம் காத்துருங்க, கண்டிப்பா ஏதாவது பிளான் பண்ணுவாங்க, என்ன அவங்க ஏதாவது செய்யும் போது அவங்கள ஆதாரத்தோட அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுல இருந்த சிபிஐ ஆபீசர் என்கிட்ட, இதுல உனக்கு ரிஸ்க் நிறைய இருக்கு, தேவையான்னு கேட்டாரு. எப்படியும் அவங்க என்ன கொல்லவோ இல்ல ஏதாவது செய்யவோ பிளான் பண்ணிருப்பாங்க. நம்ம இப்படி செய்யறது மூலமா அட்லீஸ்ட் இவங்களை பிடிக்கவாது நான் உதவியா இருந்துட்டு போறேன், என்னை காப்பாத்த முடியலனாலும் பரவாயில்லன்னு சொல்லவும் ஐஏஎஸ் ஆபீசர் என்னை ரொம்ப திட்டினாரு. நாமளே சிலர் தான் லஞ்சம் வாங்காம உண்மையா மக்களுக்காக நம்ம வேலைகளை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாலு கெட்டவனை மாட்டி விட நாலு கெட்டவனை மாட்டி விட நீ செத்துட்டா நல்லது செய்யறவன் குறைஞ்சு போவான், ஆனா கெட்டது செய்யறவன் இன்னும் கூட தான் செய்வான். அதனால இப்படி பேசாத, எப்படியாவது அவங்கள மாட்டி விட்டுட்டு நீ தப்பிக்கணும், அப்படி ஒரு பிளானை யோசி. அவங்க தப்பு பண்ற வரைக்கும் நீ காத்திருக்காத, அவங்க தப்பு பண்ற சூழ்நிலைய நீயே உருவாக்கு. அவங்க கையும் களவுமா மாட்டினதும் நீ நிம்மதியா உன் வாழ்க்கைய பார்க்க போன்னு அட்வைஸ் பண்ணினாரு. அதுக்கப்புறம் நாங்க ஆறு பேரும் பிளான் பண்ணி தான் தினேஷ் மூலமா தனியா நான் கேஸ் அட்டன் பண்ண போறத எம்எல்ஏ ஆட்களுக்கு தெரிய வச்சு அவங்க என்னை கடத்தினதும் அங்க எம்எல்ஏ கூடவே அந்த கஜா, தினேஷ் எல்லாரும் வந்து என்னை பார்த்து கலாச்சி சிரிச்சுக்கிட்டே தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரா என்ன அடிக்கிறதும் குடிக்கிறதும் மறுபடி திட்டுறதும் ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சிபிஐ ஆபீசர் ஏற்கனவே எம்எல்ஏ மேல இருந்த சில கேஸ் எல்லாம் தோண்டி அதுக்கு என்கொயரிக்கு வர்ற மாதிரி என்னையும் காப்பாத்தி அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி இப்ப புதுசா நாலு கேஸ் போட்டு உள்ள வச்சாச்சு. இனி என்ன நடந்தாலும் அதை அவங்க அஞ்சு பேரும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க என்று அவளை அணைத்து கொள்ள, எப்படியோ எல்லாரையும் உள்ள தூக்கி போட்டுட்டேன் அதானே என்று நக்கலாக கேட்டவளிடம், உன்னோட மாமு இப்படி அடி வாங்கி வந்திருக்கேன், அங்க முத்தத்தால ஒத்தரம் கொடுத்தா என்ன என்று அவளை சீண்ட ஆரம்பித்தான். ஒத்தரம் தானே, கொடுத்துட்டா போச்சு என்று அவன் நெற்றியில் இருந்த பிளாஸ்டரின் மேல் பட்டென்று ஒரு அடி வைத்தாள். அவன் ஐயோ அம்மா என்று அலற, உங்க அம்மா எங்க வீட்டுல இருக்காங்க, எப்படி அங்க போகலாமா, இல்ல இப்படியே கொடுத்தன ஆரம்பிச்சிடலாமா என்றாள் கடுப்பாக. ஓ எஸ், why not, இதோ இங்கேயே இப்பவே என்று கைகளை விரித்து அவளை நோக்க அவன் வர ஆரம்பிக்கும் போதே கீழே விழுந்திருந்த லத்தியை அவள் எடுக்கவே, ஐயோ நான் இல்லப்பா என்று வாசலை நோக்கி கடக்க ஆரம்பித்தான் முகுந்தன். அவன் செயலில் சிரித்துக் கொண்டே, உங்க அப்பா அம்மாக்கு விஷயம் தெரியாம ஒரு நாள் முழுக்க இருக்க வைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு ஷபா இன்று வாயில் காற்று ஊதி அவன் தோளை தள்ளி கொண்டு வெளியே வந்தாள். உனக்கு என்னம்மா, நீ என்ன சொன்னாலும் சரின்னு தலையாட்டுற மாமனாரு, நீ சொல்லாமலே உனக்கு எல்லாமே செய்யற மாமியாரு. முன்னாடியாவது சித்தி வில்லி வேலை பார்த்தாங்க, இப்போ அவங்க பொண்ண நீ கண்டுபிடிக்கவும் அவங்களும் உன்கிட்ட சரண்டர். ஹம், வாழ்ந்தா கன்யா மாதிரி வாழணும், இந்த பாவப்பட்ட முகுந்தன் மாதிரி வாழக்கூடாது என்று வராத கண்ணீரை அவன் துடைத்து கொள்ள, இப்ப என்ன ஓ மாமனார் மாமியார் பெருமையை நான் பேசணுமா? அதெல்லாம் முடியாது போ என்று அவளது புல்லட்டை உயிர்ப்பிக்க முகுந்தனும் அதில் ஏறி அமர்ந்து கொள்ள வாகனம் முருகபவனத்தை நோக்கி புறப்பட்டது.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.